ஸ்ரீ மதே ராமானுஜாய நம. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா ஆதியூர் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் திருக்கோயிலில் புரட்டாசி மகோத்சவம் திருவிழா புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை முதல் ஐப்பசி மாதம் முதல் சனிக்கிழமை வரை வாரம் ஐந்து சனிக்கிழமைகளிலும் சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. அதன் நிகழ்ச்சி நிரல்களாக நாளை முதல் சனிக்கிழமை மூலவருக்கு தங்க கவச சேவை, உற்சவருக்கு நரசிம்ம அவதாரம், உபயதாரர்கள் ஆதியூர், தங்கபுரம், பள்ளிப்பட்டு ஊர் பொதுமக்கள். நாளை விடியற்காலை ஐந்து மணிக்கு சுப்பிரபாதம், திருப்பள்ளி எழுச்சி. காலை ஆறு மணிக்கு மூலவர் அலங்கார தரிசனம், திருவாராதனம், மங்கள ஆர்த்தி. காலை ஏழு முப்பது மணிக்கு சர்வ தரிசனம், தீர்த்த பிரசாதம் விநியோகம். மாலை ஐந்து முப்பது மணிக்கு சிறப்பு பூஜை, மகா தீபாராதனையும், மாலை ஆறு மணிக்கு கருட கம்பம், மகாதீபம் ஏற்றுதல். தொடர்ந்து திருப்பத்தூர் கலைத்தாய் கலைக்குழு வழங்கும் தசாவதார வேடங்களில் கோலாட்டத்துடன் பெருமாள் விசேஷ அலங்காரத்தில் ஆலய பிரகாரத்தில் உலா வருதல். மாலை ஏழு மணிக்கு ஊஞ்சல் சேவை, திருவாராதனம், சாற்று முறை, மங்கள ஆர்த்தி, தீர்த்த பிரசாத விநியோகமும், இரவு எட்டு மணிக்கு ஏகாந்த சேவை, மங்கள ஆர்த்தியும் நடைபெறும். அது சமயம் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் திருவருள் பெற அன்போடு அழைக்கின்றோம். இங்கனம் ஆதியூர், தங்கபுரம், பள்ளிப்பட்டு, பழைய வாணியம்பாடி தேவஸ்தானம் ஊர் பொதுமக்கள், ஆதியூர்.